வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தல். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் பட்டாசு வெடித்து ஆரவாரத்துடன் வரவேற்ற ரசிகர்கள். நாளை கொண்டாடப்பட உள்ள சுதந்திர தின விழா பலத்த போலீஸ் பாதுகாப்பு. ஆன்லைன் ட்ரேடிங் ஆப்பில் முதலீடு எச்சரிக்கையுடன் இருக்க இணையவழி போலீசார் அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அதிமுகவினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் வகையில் அனுமதியின்றி மியூசிக்கல் ஆட்டம் பாட்டம் கும்மாளத்துடன் நள்ளிரவு வரை நடைபெறும் ரெஸ்டோ பார்களை மூடக்கோரி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவைத்தலைவர் அன்பானந்தம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதிமுக மாநில நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். போராட்டத்தையொட்டி போலீசார் பேரிகார்டுகளை அமைத்து தடுப்புகளை ஏற்படுத்தியிருந்தனர். போலீசாரின் பேரிகார்டு தடுப்புகளை மீறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் செல்ல முயன்றனர். போலீசார் அவர்களை தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து மனு அளித்தனர். நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படத்தை புதுவையில் உள்ள அவரது ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் கூலி புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்கங்களிலும் இன்று வெளியாகியுள்ளது. திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் நடிகர் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் திரையரங்கம் முன்பு பட்டாசுகளை வெடித்தும், நடிகர் ரஜினியின் படத்திற்கு மாலை அணிவித்தும், பாலாபிஷேகம் செய்தும், கேக் வெட்டியும் உற்சாகத்தில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திரையரங்கினத்துக்குள் ரஜினியின் முகத்தை காட்டும்போது உள்ளே இருந்த ரசிகர்கள் விசில் அடித்தபடி, பேப்பர்களை கிழித்து தூக்கி எறிந்தபடியும் ஆரவாரத்துடன் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நாளை கொண்டாடப்பட உள்ள சுதந்திர தின விழாவையொட்டி புதுவை பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாளை நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது.
இதேபோல புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே சுதந்திர தின விழா நாளை காலை கொண்டாடப்படுகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். அதன்பின் சிறப்பாக பணிபுரிந்த போலீசாருக்கு விருதுகளை வழங்குகிறார். தொடர்ந்து ஊர்காவல் படை, என்சிசி, என்எஸ்எஸ் உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவுகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். புதுச்சேரியில் சுதந்திர தினத்தையொட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேருந்து நிலையம், ரயில் நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பயணிகளின் உடைமைகளை சோதனையிட்டு வருகின்றனர். தங்கும் விடுதிகளில் தங்கியுள்ள சந்தேக நபர்களின் விவரங்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். மாநில எல்லையிலும் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்கள் ஆன்லைன் ட்ரேடிங் ஆப்பில் முதலீடு செய்ய வேண்டாம் என்று இணையவழி போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுவையில் உள்ள பொதுமக்களிடம் ஆப் ஒன்றில் முதலீடு செய்தால் முதலீடு செய்த பணம் இரட்டிப்பாகும் என்றும் முப்பது நாட்களில் பணம் திரும்ப தருவதாகவும் சிலர் ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதில் புதுச்சேரியை சேர்ந்த சிலர் முதலீடு செய்துள்ளனர். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் தினமும் நானூறு ரூபாய் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி முதலீடு செய்த பொதுமக்களுக்கு தினமும் பணம் அனுப்பியது போல போலியாக காண்பித்துள்ளனர். பணம் கட்டியவர்கள் தங்களைப் போல பலரிடமும் தாங்கள் பணம் சம்பாதிப்பது குறித்து எடுத்துரைத்துள்ளனர். அதனை நம்பி அவர்களை சார்ந்த சிலரும் முதலீடு செய்துள்ளனர். முப்பது நாட்கள் முடிந்த பிறகு பணத்தை கட்டியவர்கள் செல்போனில் இருந்து குறிப்பிட்ட ஆப் செயல் இழந்துள்ளது. அப்போதுதான் வாடிக்கையாளர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். இது குறித்து ஏமாந்தவர்கள் இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இது சம்பந்தமாக இணையவழி ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி ஆகியோர் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை பதிவில் இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் பதிவாகி உள்ளதாகவும் பத்து லட்சம் ரூபாய் பொதுமக்கள் தங்களது பணத்தை இழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் ஏமாந்திருப்பதாக தகவல் தெரிவிப்பதாகவும் பொதுமக்கள் இணைய அழைப்பை நம்பி எந்த முதலீடும் செய்ய வேண்டாம் என்றும் இணையவழி காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சாரம் பொறையாத்தம்மன் கோவிலில் நடைபெற்ற பால்குட அபிஷேகத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி வெங்கடேஸ்வர நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள பொறையாத்தம்மனுக்கு ஆடி மாதத்தையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஜெயராமன் நகரிலிருந்து ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
திருமலை தாயார் நகரில் சிறிய பாலம் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் சார்பில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமலை தாயார் நகர் முதலாவது குறுக்கு வீதியில் முப்பத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக சிறிய பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இதேபோல உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமலை தாயார் நகர் முதலாவது குறுக்கு தெருவில் முப்பத்தி எட்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் செலவில் புதியதாக சாலைக்கு நடுவே இணைப்பு பாலம் அமைக்கும் பணியினையும் அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வுகளில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் கணேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சின்ன காலாப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் கட்டிட மேம்பாட்டு பணியினை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை அரசு வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளையும் மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட சின்ன காலாப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் புதிய காம்பவுண்ட் சுவர் மற்றும் பழைய கட்டிடத்தை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான இந்த பணிகளை பூமி பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதி முக்கிய நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாநில அளவிலான நமோ ப்ரோ கபடி போட்டி நாளை நடைபெறவுள்ளது. பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டு மக்களின் ஆரோக்கியம், இளைஞர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்துதல் போன்றவற்றிற்காக ஃபிட் இந்தியா மூவ்மெண்ட் என்ற மாபெரும் இயக்கத்தை இந்திய விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் உருவாக்கியதாகவும், அதன்படி புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டியை தொடர்ந்து புதுவை மாநில பாஜக சார்பில் நாளை பதினைந்தாம் தேதி மற்றும் பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் வில்லியனூர் பகுதிகளில் நமோ ப்ரோ கபடி போட்டிகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் முதன்முறையாக ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையுடன் கோப்பை வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், ஆடவர் மற்றும் மகளிர் வீராங்கனைகள் சுமார் எண்பது அணிகளில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். வில்லியனூர் ஆனந்தம்மாள் வெங்கடசாமி முதலியார் விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் ஆண்கள் அணிக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதேபோன்று பெண்களுக்கான பிரிவில் முதல் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசு முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசு இருபதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார்.
முருங்கம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முருங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மருத்துவ அதிகாரி மருத்துவர் சரண்குமார் தலைமை தாங்கிய இந்த விழாவில் லேடி ஹெல்த் விசிட்டர் விஜயலட்சுமி முன்னிலை வகித்தார். பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு மற்றும் Indian women network chairperson Sannitha, உறுப்பினர்கள் மோனிகா, பிரியா, அக்ஷயா ஆகியோர் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை பேச்சாளராக மருத்துவர் சுப்ரியா கலந்து கொண்டு தாய்ப்பால் குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் தாய்மார்கள் தாய்ப்பால் வழங்குவதால் தாய் சேய் நலம் குறித்து விளக்கப்பட்டது. தாய்ப்பால் கொடுக்கும் முறையால் தாயின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், குழந்தைகளுக்கு உருவாகும் நலன்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுகாதார செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பிரான்ஸ் தமிழர் சேவை அமைப்பு சார்பில் படிப்பக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. புதுவை கிருமாம்பாக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு துவக்கப்பட்ட நற்பணி மன்றம் மூலமாக அப்பகுதி இளைஞர்கள் பல்வேறு நற்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மன்றத்தின் நற்பணிகளை அங்கீகரிக்கும் வகையில் பிரான்ஸ் தமிழர்கள் சமூக சேவை அமைப்பானது அப்பகுதி இளைஞர்கள் படித்து பட்டம் பெறுகின்ற நிலையில் அரசு வேலை வாய்ப்பிற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் வகையிலும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் படிப்பக கட்டிடம் ஒன்றை கிருமாம்பாக்கத்தில் அமைத்து கொடுத்துள்ளது. பண்டிதர் அயோத்திதாசர் படிப்பகம் என்ற பெயர் சூட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. பிரான்ஸ் தமிழர்கள் சமூக சேவை அமைப்பின் செயற்குழு உறுப்பினர் ஆங்கிலர் பங்கேற்று படிப்பக கட்டிடத்தை திறந்து வைத்து மாணவர்களின் மேம்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். விழாவில் கலைவாணன், அறிவுடை நம்பி, சிறுபான்மை நலக்குழு உறுப்பினர் போதிச்சந்திரன், லெனின், புண்ணியக்கோடி, புனிதசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்தனர். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி மற்றும் உழவர்கரை தொகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து சமூக சேவகர் விக்னேஸ்வரன் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தங்களை விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். மாநில முதன்மை செயலர் தேவமொழிலன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராஜ்பவன் தொகுதியின் காங்கிரஸ் கட்சி பிரமுகர் பிரதேஷ் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகரும் வழக்கறிஞருமான பிரதேஷ் இருதயராஜ் இன்று தனது நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். அவரது நண்பர்கள் மற்றும் பிறந்தநாள் விழா குழுவினர் ஏற்பாட்டில் எம்விஆர் மருத்துவமனை மற்றும் ஈரம் கல்வி மற்றும் கிராமப்புற வளர்ச்சி நிறுவனம் இணைந்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் சைக்கிள் ரிக்ஷா தொழிலாளர்களுக்கான இலவச பொது மருத்துவ முகாம் புதுச்சேரி நீட ராஜப்பையர் வீதியில் உள்ள தென்றல் ஹாலில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, காங்கிரஸ் கட்சி வழக்கறிஞர் அணி தலைவர் மருது பாண்டியன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். ராஜ்பவன் தொகுதியில் தூய்மை பணியை மேற்கொண்டு வருபவர்கள், ரிக்ஷா ஓட்டுநர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது உடலை மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு மருந்து மற்றும் மாத்திரைகளை பெற்றுச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து பனிரெண்டு மணியளவில் கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வாழ்த்த வந்திருந்தவர்கள் அனைவரையும் தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் மூலம் வரவேற்கப்பட்டனர். கேக் வெட்டும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், காங்கிரஸ் கட்சி முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், பாலன் மற்றும் ரமா வைத்தியநாதன், விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பிரதேஷ் இருதயராஜ் நண்பர்கள் மற்றும் பிறந்தநாள் விழா குழுவினர் செய்திருந்தனர். சேதராப்பட்டு அரசு பள்ளியில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி சேதராப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு திறன்களை ஊக்குவிக்கும் நோக்கில் பாடல் பாடுதல், திருக்குறள் ஒப்புவித்தல், வாய்ப்பாட்டு, கதை கூறுதல், பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் ஈடுபட்டனர். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கல்வித்துறை வட்டம் ஐந்தின் பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் அவர் சிபிஎஸ்இ வழிகாட்டுதலின்படி பள்ளியில் சர்க்கரை பலகையை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அதிக சர்க்கரை உட்கொள்வதால் ஏற்படும் உடல்நல அபாயங்கள் குறித்து குழந்தைகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் இதில் கலந்து கொண்டனர். தவளக்குப்பத்தில் தார் சாலை அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுவை மணவெளி தொகுதி தவளக்குப்பம் திருமுறை கலாநிதி கிருஷ்ணசாமி நகரில் சாலை வசதி இல்லாததால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வத்திடம் இது குறித்து தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் நடவடிக்கை எடுத்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் தொகுதி மேம்பாட்டு நிதியை பெற்று ஐம்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்று எண்பத்தி மூன்று ரூபாய் செலவில் தார் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான திட்ட மதிப்பீடு செய்து அப்பணிகளை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழாவை செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டையில் திருவிழா குறித்த பிரச்சார ஆட்டோ வாகன பேரணி நடைபெற்றது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு ராஜச்சந்திர அறக்கட்டளை சார்பாக முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இசை, நடனம், ஓவியம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக தொகுதி முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ராஜச்சந்திர அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்திரன் கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவில் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டும் கலந்து கொள்ள அனுமதி உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தல். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் பட்டாசு வெடித்து ஆரவாரத்துடன் வரவேற்ற ரசிகர்கள். நாளை கொண்டாடப்பட உள்ள சுதந்திர தின விழா பலத்த போலீஸ் பாதுகாப்பு. ஆன்லைன் ட்ரேடிங் ஆப்பில் முதலீடு எச்சரிக்கையுடன் இருக்க இணையவழி போலீசார் அறிவுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.